Finally it's happen. ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் சைடும் சரி, பிக்பாஸ் வீட்டில் இருந்தவங்களும் சரி, ரொம்ப நாள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சண்டே அப்படிங்கிறது வந்து நடந்திருக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? பார்வதி வெர்சஸ் வாட்டர்மெலன், அண்ணன் தங்கையாக சுற்றி கொண்டிருந்த ரெண்டு பேருக்குள்ள பெரிய சம்பவம் நடக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் நடுவில் அன்பு கேங்கில் இருக்கிற மெயின் கேங், அதாவது வந்து ஆதிரையாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், துஷாராக இருக்கட்டும், இவரெல்லாம் வந்து கைகொட்டி சிரிக்கிறாங்க சண்டை பார்த்து. எனக்கு தெரிஞ்சு பாரு இது வந்து இந்த பதினஞ்சு நாட்களில் இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போனதே இல்லை. அவங்களோட கோவத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இத்தனை நாள் அவங்க எவ்வளோ சண்டை போட்டிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த பிக்பாஸ் ஆரம்பிச்சு இந்த பதினஞ்சு நாட்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ப்ரோமோல நாற்பத்தஞ்சு ப்ரோமோல வந்து பார்வதி மட்டும் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பிக்பாஸ் ஷோவையே தூக்கி நிறுத்திட்டு இருக்காங்க பார்வதி. அவங்க பாசிட்டிவாக கண்டென்ட் கொடுக்குறாங்க, நெகட்டிவாக கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுலாம் வந்து வேற விஷயம். பட் ஆனால் அவங்க தான் கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க தான் ஷோவை ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லை, பதினஞ்சு நாளாக பிக்பாஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன வேணால் ஹேட் பண்ணுங்க, what ever, but ஆனால் அவங்க இல்லைன்னா இன்னைக்கு பிக்பாஸ் சுவாரஸ்யம் அப்படிங்கிற கட்டத்தை எட்டி இருக்காது. அப்படிதான் காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் அதே விஷயம்தான். என்ன அப்படின்னு சொன்னால் கலை வெர்சஸ் கலை இல்லை, ஆதிரையும் கலையும் சேர்ந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. இவங்க வந்து நியாயமாக இருக்க மாட்டாங்க, ஒரு டீமுக்கு ஃபேவராக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து பிரச்சனை ஏற்பட்டது காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில். ரெண்டாவது ப்ரோமோவில் யாருமே எதிர்பார்க்காத கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஃபைட் இவ்வளோ லேட்டாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா வந்து இந்த ஃபைட் வந்து எப்பயே நானே எதிர்பார்த்தேன், பார்வதி வெர்சஸ் வாட்டர்மெலன் ஃபைட்டு. என்ன ஃபைட்டுன்னு தெரியல நண்பர்களே. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, அன்பு கேங் கொளுத்தி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏன்னா இவங்க எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் எவ்வளோ ட்விஸ்ட் பண்ணாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது பார்த்தீங்களா எப்படி சிரிச்சுட்டு நிற்கிறாங்க. ஆதிரையெல்லாம் எவ்வளோ நக்கலாக சிரிக்கிறாங்க, சபரியில போ போய் சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட்றான் பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு காலையில் ப்ரோமோ ஒன்றில் கடந்துட்டு அந்த பிரச்சனைக்கு அப்புறமா நம்மளால வாட்டர் மெலான் வந்து சபரியை வந்து எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னரில் வச்சிருப்பாரு. சபரி சாஃப்ட் கார்னர் வச்சிருப்பாரு, விக்கல் விக்ரம் சாஃப்ட் கார்னர். ஆனால் இவங்களை வந்து பார்வதிக்கு பிடிக்காது. இப்போ சபரிக்கோ இல்லை துஷாருக்கோ, துஷாருக்கோ வந்து பிடிக்கும், நம்ம வாட்டர் மெலானுக்கு துஷாரையும் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது துஷாருக்கோ இல்லை சபரிக்கோ ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல சப்போர்ட் பண்ணியிருக்காரு. சப்போர்ட் பண்ணி பண்ணதுனால பார்வதி வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தா தெரியுது. இதுல வந்து இடையில துஷாரை தான் போடா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, வாட்டர் மெலானை போடான்னு சொன்ன மாதிரி இருக்கு, வாட்டர் மெலான் சொன்ன மாதிரி தெரியல, என்னால பண்ண முடியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல முழு சந்திரமுகியா மாறின நம்ம பார்வதியை பார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பார்வதி பார்க்கும்போது தூக்கி போட்டு விசிறி அடிச்சு டேபிள்லாம் தட்டிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க. இந்த சைடு வாட்டர் மெலான் தங்கச்சி போவாதம்மா, நான் இப்போ நீ சொல்கிறதனமா நான் கேட்குறேன், போவாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி பாக்குற நம்மளோட வாட்டர் மெலனை பார்க்க முடிஞ்சது. இந்த சைடு வந்து ஆதிரை வந்து அப்படியே சிரிக்கிறான். ஆஹா அப்பாடா நல்லா விஷயம் நடக்குது, நல்லா கொளுத்தி போட்டாச்சு. அன்பு கேங் எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அன்பு கேங்கு பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரில் அன்பு கேங்கு திவாகரை பிடிக்கும், பட் ஆனால் பார்வதியை பிடிக்காது. எல்லாம் எந்த விஷயம்னாலும் சரி, கனி எடுத்துக்கிட்டீங்கன்னா விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதுக்கு பார்வதி தான் காரணம், அவ ஒருத்தியால தான் அந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கனி சொல்லுவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை வரும்போது எல்லாருக்கும் இந்த கரடிக்கு என்ன சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் குதூகலமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சிட்டு போறாங்களா, நார்மலாக பேசுறாங்க, திட்டுறாங்க, உனக்காக நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் தெரியுமாடா அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர் மெலான் கேட்குறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறாங்க. முக்கியமாக இவங்க வந்து தப்பான ஒரு விஷயத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க நம்மால திவாகர். அதை இது வரைக்கும் சொல்லாமல் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் என்ன கேட்டால். இவன் போயிட்டு தப்பாக தொடர்றதா இருக்கட்டும், தப்பாக பேசுறதா இருக்கட்டும், இதை சீரியஸாக எடுக்காம ஏய் ஜஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தட்டி விடுறதே ஒரு பெரிய விஷயம் தான் என்ன கேட்டால். அந்த விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நான் வரல நீ போய் அப்படின்னு சொல்லிட்டு கார் முடிச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வார்த்தை விடும்போது தான் நம்ம வாட்டர் மெலன் வந்து கொந்தளிக்கிறார். என்னன்னா, உனக்கு சோறு அதிகமாக தராங்கடா, அதனால தான் நீ வந்து அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்க. ஆக்சுவலாக இதுலேருந்தே நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இந்த வாட்டு இந்த பிக்பாஸ் கேங் இருக்குது பார்த்தீங்களா, அன்பு கேங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேங்க்கு நம்மளால் ஏதோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, வாட்டர் மெலன் ஏதோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதில் உண்மையாகவே அவர் பண்ண சப்போர்ட் வந்து நியாயமா இல்லை தப்பா அப்படிங்கிறது வந்து நம்ம லைவ் பார்த்தா தான் தெரியும். ஆனால் சப்போர்ட் பண்ணதுனால தான் பார்வதி கொந்தளிக்கிறாங்க. சப்போர்ட் பண்ணி இவர் வந்து ஏதோ வந்து இப்போ இவங்க குவாலிட்டி செக் ஆஃபீஸராக இருக்கிறதுனால அந்த ஜூஸ் வந்து ஏதோ செலக்ட் பண்ணியிருக்கணும். செலக்ட் பண்ணதுனால தான் இவங்க இந்த அளவுக்கு கொந்தளிச்சுட்டு போகிறாங்க. உடனே நீ சோறு கொடுக்குறாங்கடா, உனக்கு நிறைய சோறு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் வந்து தப்புங்க. பாவம் அந்த ஆள் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து அந்த ஆளு சோறு எக்ஸஸாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து லைவ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், உண்மைதான். அவருக்கு சாப்பாடு அதிகமாகவே நார்மலாக வந்து ஆண்கள் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க, பெண்கள் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது வாட்டர் பிளானுக்கு சாப்பாடு எக்ஸஸாக கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. சோத்தை பற்றி பேசிட்டியா, சோறை பற்றி பேசிட்டேன்னு இப்போ நான் கழிக்கிறேன்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் இறங்கிறாரு. இறங்கி அப்போ சோறு எனக்கு மட்டும் தான் கொடுத்தாங்களா, ஏன் உனக்கு கொடுக்கலையா, ஏன் உனக்கு பொரியல் எக்ஸ்ட்ரா கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து லிஸ்ட் வரான். ஏ போய் உன்னெல்லாம் உன்னெல்லாம் பேசுறதில்ல, நான் வரவே முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டிட்டு போயிட்டு பெட்ரூம்ல உட்காடுறாங்க. நம்மளுக்கு வந்த லிஸ்ட்டு உனக்கு பொரியல் கொடுக்கலையா, ரொம்ப சீன் போடாத, எப்படி ரொம்ப சீன் போடாத அப்படின்னு சொல்லிட்டு கையில் வச்சிருந்த அந்த பேடை தூக்கி போட்டு உடைக்கிறாப்புல. உடைச்சிட்டு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு கொந்தளிக்கிறாரு. ஆக அதாவது ரெண்டு பேர் தான் கண்டென்ட் கொடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து நீங்கள் பார்த்துறீங்க. இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவத்தில் இருந்து பார்த்துறீங்களா? இந்த ஆள் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த ஆள் லூசு மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுத்தாலும் இந்த ஆள் சண்டை போடுறவர் தான். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிரில் நின்று சண்டை போட்டால் என்ன நடக்கும், என்ன சம்பவங்கள் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் பிக்பாஸ். இன்னும் சொல்ல போனால் பிக்பாஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் ஜஸ்ட் பிகின் ஆகிற மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கண்டென்ட் கொடுக்குற ரெண்டு பேரும் எதிரில் நின்று சண்டை போட்டால் பல உண்மைகள் வெளியில வரும். பார்வதியோட உண்மையாக இருந்தாலும் சரி, வாட்டர்மெலனோட உண்மையாக இருந்தாலும் சரி. முக்கியமாக வாட்டர்மெலன் நிறைய ரகசியங்களை சொல்லியிருக்காரு. அதற்கு பார்வதி நிறைய விஷயங்களை மற்றவங்களை பற்றி அனலைஸ் பண்ணது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க.
இந்த பிரச்சனைக்கு அப்புறமா என்ன வரும்? வாட்டர் மெலன் வந்து நீ அவங்கள பற்றி அப்படி சொன்ன, நீங்கள் இவங்கள பற்றி இப்படி சொன்ன, இவங்க இப்படி தப்பாக பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வாட்டர் மெலன் சொல்லுவார். பார்வதி என்ன பண்ணுவாங்க, இத்தனை நாளாக வாட்டர் மெலன் தப்பாக நடந்துக்கிட்டார் பார்த்தீங்களா, அதை இதுக்கப்புறம் கேஷுவலாக எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப சீரியஸாக அணுகுவாங்க. என்ன மாதிரி தப்பாக நடந்துக்கிட்டே என்ன மாதிரி பிரச்சனை போச்சு அப்படிங்கிறது. மேபி ஒரு பெரிய ரூமர்ஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு, திவாகருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க, ஒரு பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்கல்ல, அது மேபி பார்வதியாக கூட இருக்கலாம், தெரியல. அது ஏன்னா நமக்கு ஆள் யாருன்னு தெரியல, ரூமர்ஸாக வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சம்பவம் இன்னைக்கு இருக்குது நண்பர்களே. லைவை மிஸ் பண்ணிடுறாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நடக்க போகிற சம்பவத்தை கண்டிப்பாக பார்க்கணும். Watermelon versus Diwakar, sorry watermelon versus Parvathi, இந்த ஃபைட்டை வந்து ஆவலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது. லைவ்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். ஏன்னா யார் மேலே தவறுங்கிறதே தெரியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டதுனால அன்பு கேங் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி மட்டும் கிளியராக தெரியுது. அன்பு கேங் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, ஆ ஆ கைத்தட்டி என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபைட்டுக்காக பார்த்துக்க மக்களும் வெயிட் பண்ணியிருக்காங்க, அன்பு கேங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அன்பு கேங்க வெயிட் பண்ணுறதுல நிறையா விஷமத்தன்மை இருக்குது. முக்கியமாக ஆதிரையெல்லாம் உட்காந்து சிரிச்சிட்டு பார்த்தீங்களா, இரிட்டேட் ஆகுது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.